Praise the Lord. என் பேர் எலிசபெத். நான் வந்து பாஸ்டர் சுமி சுமிதா அவங்கள்ட்ட வந்து ப்ரேயர் ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். அவங்க வந்து எனக்கு வந்து ஆஹ், சில காரியங்கள் குறித்து என்கிட்ட சொன்னாங்க. என்னோடய ஃபேமிலியில் சில பிரச்சனைகள், சாபக்கட்டுகள் இருந்துச்சுன்னு. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி வந்து அவங்கள்ட்ட நான் ப்ரேயருக்காக வந்திருக்கேன். ஆஹ், அவங்க எனக்கு ப்ரேயர் பண்ணக்குள்ளே எனக்கு வந்து என்னோடய உடம்பெல்லாம் ஒரு சைட்டாக அப்படியே ஒரு எரிச்சல், ஒரு மாதிரி நெருப்பில் இருந்தால் எப்படி எரியுமோ அந்த மாதிரி ஒரு வலி, எரிச்சல் இருந்துச்சு. அப்போ வந்து அவங்க ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு புறா வடிவில் ஒரு வெளிச்சமும் ஒரு அக்கினியில் வந்து அந்த புறா வந்து ஒரு அக்கினியோடு இருந்தது. அதை நான் கண்டேன். அஹ் என்னை அறியாமே நான் வந்து அழுந்துக்கிட்டு இருந்தேன். அந்த ப்ரேயர் முடிக்கிறதுக்குள்ளே நான் என்னை அறியாமே நான் அவங்க என்னை கூப்பிடும்போது நான் வந்து அழுந்துட்டு இருந்தேன். எப்படி நான் அழுந்தேன் ஏன்னு தெரியல. ஆனால் எனக்கு ஆண்டவர் வந்து என் உள்ளத்தில் அமைதி கொடுத்துருக்காரு. ஒரு சந்தோஷமாக இருக்குது, ஒரு உற்சாகமாக இருக்குது. ஏசப்பா வந்து இன்றைக்கி வந்து எனக்கு ஒரு விடுதலை கொடுத்துருக்காருன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆஹ் ஆண்டவருக்கு தான் எல்லா மகிமையும். ஆமீன். Praise the Lord.